கேமரன் மலை தேர்தல் கணைகள். கேமரன் மலை நாடாளுமன்றத்துக்கு ஹரப்பானுக்கு ஏன் ஆதரவளிக்க கூடாது? 5 காரணங்கள். 1. ஹரப்பான் மக்களுக்கான தேவையில் சேவையில் ஆட்சிக்கு வந்து 6 மாதங்களாகியும் கவனம் செலுத்துவதை விடுத்து தேசிய முன்னணியின் தலைவர்கள் மீது வழக்குகளை மட்டுமே பதிவிட்டு பயமுறுத்தி அதன் மூலம் பெர்பூமிக்கு ஆள் பிடிக்கும் வேளையில் தான் இதுவரை இறங்கியுள்ளது. 2. ஆட்சிக்கு வந்த ஒரே மாதத்தில் கே அடிலானில் பிளவும் அன்வார் அஸ்மினுக்குமான இருதுருவ மோதலுமாகி அஸ்மினை வளைத்து அதன் வழி அடிலானிலிருந்து 15 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெர்பூமிக்கு கொண்டு வர மறைமுக சதியை மகாதீர் உருவாக்கியுள்ளார். 3. நடப்பு அரசாங்கத்தில் அடுத்த பிரதமர் அன்வார் என்று அறிவிப்போடு சரி, அதற்கு பின்னால் தனது மகனான முக்கிரீசை பிரதமராக்கும் திட்டத்தினை மகாதீர் வைத்துள்ளதால் ஹரப்பானில் புகைச்சலை உண்டு பண்ணியுள்ளார். 4. முன்னைய தேசிய முன்னணி ஆட்சியில் மகாதீரின் மகன்களின் வர்த்தக பொருளாதார பேராசைக்கு பணியாத நஜீப்பு இன்று பல வழிகளில் பழிவாங்கப்படுகிறார். அதனால் ஹரப்பான் ஆட்சி மகாதீர் குடும்பத்திற்கு மட்டுமே தேவைப்படுகிறது. 5. இன்றைய ஹரப்பான் கூட்டணியானது Mahathir, Anwar, Lim Kit Siang, Karpal Singh, Mat Sabu போன்றவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு அரசியலுக்கும் ஆட்சிக்கும் பிழைப்பு நடத்த தேவைப்படுவதாலே மக்கள் நலன் இதனால் முற்றாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது.